ஆனால் உயிர்ப்புடன் இருக்கிறோமா? நம்மை உயிர்ப்புடன் வைத்திருப்பதுதான் தியானம். உயிர்ப்பு நிலை என்றால் என்ன? ஒரு விழிப்புணர்வான நிலை. இந்த விழிப்புணர்வோடே நாம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் தினமும் நாம் நிச்சயமாக தியானத்தை செய்ய வேண்டும். ஒரு நாள் செய்துவிட்டு திரும்பி இரண்டு நாள் ஒரு வாரம் கழித்து செய்யலாம் என்று நினைக்கக்கூடாது. எப்படி நாம் மூன்று வேளை பசி ஆறுகின்றோமோ அதுபோன்று நம் மனதிற்கு ஏற்படுகின்ற பசியை தணிப்பது தியானத்தின் மூலமாக தான். உடலை வளர்ப்பது வளர்ப்பது உணவு என்றால் இந்த உயிரை வளர்ப்பது தியானம். தினந்தோறும் இதை செய்ய வேண்டும். அப்படி செய்து கொண்டே வந்தால்தான் நான் யார், எங்கு இருக்கின்றேன், எதற்காக இருக்கின்றேன், இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, எதை நோக்கி நான் பயணிக்க வேண்டும், இயற்கை என்றால் என்ன, இறைவன் என்பவன் யார், இந்த பிரபஞ்சம் என்றால் என்ன, இந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்ன, இது போன்ற ஆத்மார்த்தமான கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்க வேண்டும் என்றால்.